வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். முதலமைச்சருக்கு ஆதரவாக வடமாகாணம் முழுவதும் இன்று பூரண ஹர்த்தால். பப்புவா நியூகினியில் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் அகதிகளுக்கு நட்டஈடு. தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் அதிக விலை கொடுக்க நேரிடும், ஐநா பொதுச்சபை செயலாளர் எச்சரிக்கை. ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 8000 ஓட்டங்களை கடந்து வரலாற்று சாதனை படைத்தார் விராட் கோலி. இனி விரிவான செய்திகள். வடமாகாண முதலமைச்சருக்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணம் முழுவதும் இன்று பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குடாநாடே ஸ்தம்பித்துள்ளமை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருந்தகங்கள் மற்றும் சில உணவகங்கள் தவிர்ந்த ஏனைய வர்த்தக நிலையங்கள், பாடசாலைகள் அனைத்தும் மூடப்பட்டு முதலமைச்சருக்கு பூரண ஆதரவு வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை போக்குவரத்தும் முழுமையாக தடைப்பட்டுள்ளதால் தூர தேசங்களிலிருந்து பயணிக்கும் பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆளுநரின் கையளித்த மனுவை மீளப் பெறுமாறு வலியுறுத்தியும் இப்பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பப்புவா நியூகினியில் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் அகதிகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆஸ்திரேலிய அரசாங்கமும் ஒப்பந்த நிறுவனங்களும் 35 மில்லியன் டாலர்களை நட்டஈடாக வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பப்புவா நியூகினியா முகாம்களில் 2012ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தாம் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்ததாக 1905 அகதிகள் முறையிட்டுள்ளனர். எனினும் இந்த குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் மறுத்துள்ள நிலையில் தற்போது இதனை தீர்த்து கொள்வதாக நட்டஈடு வழங்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவிற்கு படகுகள் மூலம் அகதிகளாக செல்பவர்கள் நவுரு மற்றும் பப்புவா நியூகினியாவில் தடுத்து வைக்கப்பட்டு வருகின்றனர். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அகதிகள் கொள்கைக்கு எதிராக பல்வேறு தரப்பினராலும் கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் இறுதியில் அதிக விலை கொடுக்க நேரிடும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குட்ரேஸ் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானுக்கு விஜயம் செய்த அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை தெரிவித்துள்ளார். உலகின் பல்வேறு பகுதிகளிலும் தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. அதனால் தற்போது அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் அதிக விலை கொடுக்க நேரிடும். ஒரு நாடு தீவிரவாதத்தை ஆதரித்தால் அது பல்வேறு இடங்களை பாதிக்கும், பின்னர் தமது சொந்த நாட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் 8000 ஓட்டங்களை அதிவேகமாக கடந்த வீரர் என்ற சாதனையை விராட் கோலி நிகழ்த்தியுள்ளார். சாம்பியன் டிராபி தொடரின் நேற்றைய அரையிறுதி ஆட்டத்தில் வங்கதேசத்தை இந்தியா 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்த போட்டியில் இந்திய அணியின் தலைவர் விராட் கோலி 88 ஓட்டங்கள் எடுத்தபோது ஒருநாள் போட்டியில் 8000 ஓட்டங்களை அதிவேகமாக கடந்த வீரர் என்ற சாதனையை நிகழ்த்தியுள்ளார். நேற்றைய போட்டி கோலிக்கு 175வது போட்டியாகும். இதற்கு முன்பு தென்னாப்பிரிக்கா அணியின் தலைவர் டிவில்லியர்ஸ் 182 போட்டியில் இந்த இலக்கை தொட்டதே சாதனையாக இருந்தது. அதை கோலி முறியடித்து இருக்கின்றார். 28 வயதான விராட் கோலி இதுவரை 27 சதங்கள், 42 அரை சதங்கள் உட்பட்ட 8008 ஓட்டங்களை குவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்துள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள DDTVயுடன் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.